PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். நடுநாட்டை ஆண்ட மன்னர் நரசிங்க முனையரையர் என்பவர். அவர் திருவாரூரில் வாழும் திருஆரூரை அன்பினால் மகன்மையாக கொண்டார். ஆதிரை சிவனுக்குரிய நட்சத்திரம் அன்று வழிபடுதல் சிறந்த பலனாகும். மார்கழி திருவாதிரையில் கூத்தபிரான் சிறப்பு வழிபாட்டுடன் வீதியுலா வருவது சிறப்பானது. நரசிங்க முனையரையர் ஆதிரை தோறும் அடியவர்களை வரவேற்று அன்னம் பாலிப்பு செய்து பொற்காசு கொடுத்து தொண்டு செய்தார். நாட்டில் வளம் பெருகியது. மக்கள் குறையின்றி வாழ்ந்தனர். எப்பொழுதும் போல் அந்த ஆண்டும் சிறப்பாக கொண்டாடினர். அடியார் திருக்கூட்டத்தில் ஒரு காமுக வேடம் கொண்ட ஒருவனும் கலந்து கொண்டான். மற்றவர்கள் அவரை கண்டு ஒதுங்கினார்கள். நரசிங்க முனையரையர் அடியவர்களை நோக்கி, நீங்கள் அவரை இகழக்கூடாது. திருநீறு அணிந்தால் யாராயிருந்தாலும் அவரை நாம் போற்றி பூசிக்க வேண்டும் என்று கூறி அக்காமுகருக்கு இருமடங்கு பொன் கொடுத்து அனுப்பினார். அந்த காமுகன் காமநோயால் உடல் சீர்கெட்டு நோய் பெற்ற நிலையில் காணப்பட்டார். அவரை பார்த்து பலரும் அருவருப்படைந்து விலகிச் சென்றாலும் மன்னர் அடியாரது ரோகம் பிடித்த மேனியில் தூய திருவெண்ணீறு துலங்க கண்டு விரைந்து அவருக்கு சென்று கரம் குவித்து வணங்கி ஆறத் தழுவி அகமகிழ்வோடு வரவேற்றார். அவருக்கு இரட்டிப்பு பொன் கொடுத்து அனுப்பி வைத்தார். திருவெண்ணீற்றுக்கு பேரன்பு உடையவராய் திகழ்ந்த நரசிங்க முனையரைய நாயனார் சிவபெருமான் சேவடி கமலங்களை அடையும் அமர வாழ்வை பெற்றார். ஆகவே 63 நாயன்மார்களில் ஒருவராக நரசிங்க முனையரைய நாயனார் என்பவரும் போற்றப்படுகிறார். ஓம் நமச்சிவாய.